புத்தக சேகரிப்பு திட்டம் இது கம்மெத்தவின் ஒரு புதிய முயற்சி. வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. வாசிக்க விரும்பும் நீங்கள் வாசிக்க விரும்பும் இன்னும் ஒருவருக்கு புத்தகங்களை நன்கொடையாக வழங்க முடியும். பாடசாலை மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துவதற்கு கம்மெத்த தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது. இதற்காக நாட்டில் நிர்மாணிக்கப்படவுள்ள கம்மெத்த நூலகங்களுக்காக புத்தக சேகரிப்பு திட்டத்தை நாம் ஆரம்பித்துள்ளோம். கம்மெத்தவினால் பல நூலகங்கள் மாணவர்களுக்காக நிர்மாணிக்கப்பட்டு திறக்கப்பட உள்ளன. இதற்கமைய புதிய புத்தகங்களை நன்கொடையாக வழங்க விரும்புபவர்கள் சிரச டிவி தெபானவ கலேகம், ரத்மலானை ஸ்டெயின் கலேகம் அல்லது யூனியன் பிளேஸ் நியூஸ் ஃபர்ஸ்ட் தலைமை அலுவலக வளாகத்திற்கு வருகை தந்து வழங்க முடியும். ஒரு புதிய நம்பிக்கை எனும் தலைப்பில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கஷ்ட பிரதேசத்தில் உள்ள பாடசாலை மற்றும் கஷ்ட பிரதேச கிராமங்களில் உள்ள ஒருவர் ஒரு புத்தகத்தை படிப்பதற்கு நீங்களும் ஒரு பங்காளராக முடியும். இது இன்னும் ஒருவரின் புதிய நம்பிக்கையாக அமையும். மேலதிக தகவல்களை 077 6020 எனும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்வதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். கம்மத், நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.